எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து அப்படின்னா ஒரு சோனாலிகா டிஐ ஃபிஃப்டிங்க, ஐம்பது ஹெச்பி டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக வரும். வாங்க டீல்ஸ் வந்து முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா டிஐ ஃபிஃப்டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி ரேண்டுங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு பத்து பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பத்து பைசா ஒரு கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு ஹூக்கு பட்டு பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு நாலாயிரம் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டியோட புக்கு பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு
எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் நாற்பத்தி ஆறு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. மேல் நம்ம சேனலில் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்களா நம்மளோட சேனல் நம்பருக்கு கனெக்ட் பண்ணி டீட்டெயில்ஸு சென்ட் பண்ணுங்கள்.
மேல் நம்ம சேனலில் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் Tractor sales போட்டிருக்காங்க. அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கெல்லாம் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஓனிஸ்க்கு வேணும்னா அந்த வீடியோலாம் பாருங்கள். வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவில் மேலே டாப்பில் கார்ட்லையும் கொடுத்துருங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.
இந்த டிராக்டரோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பதினாலு சைஸ் டயருங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச் கிடையாது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு engine, crown, gear box, clutch, P T O எல்லாமே நல்ல நிலையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய்ட்டு வண்டியும் புக்கையும் ஓட்டி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் குளித்தலையில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காருங்க. நேரில் ஒன்றா அனுசரித்து பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் வேணால் இந்த கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.